அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒன்றிரண்டு மாதங்களில் ரமலான் நம்மை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் அதற்கான தயாரிப்புகளில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் நமக்கான தேவைகளை, பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் அடிக்கடி முன்வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் தொடர்ந்து செய்து வருகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன் புறத்திலிருந்து உண்டான அருள் வளத்தை நம் மீது பொழிந்து கொண்டே இருப்பார். அதற்கு உதாரணங்களாக அல் குர்ஆனிலிருந்தும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலிருந்தும் ஏராளமான நிகழ்வுகள் நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. நம்மிடத்தில் ஒரு மனிதர் கேட்டார், புதிய வருடம் பிறந்திருக்கின்றது ஹஸ்ரத், நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்திற்கு ஒரு வழிவகைகள் ஏதேனும் உண்டா என்பதாக அவர் கேள்வி எழுப்பினார். அதாவது சில வருடங்களாக அவருடைய நிலை ஒரே மாதிரி இருந்து கொண்டே இருக்கின்றது. ஏதேனும் ஒரு வகையிலான முன்னேற்றம் நமக்கு தேவை. அது பொருளாதார ரீதியாகவோ வாழ்வியல் ரீதியாகவோ வணக்க வழிபாடுகள் ரீதியாகவோ ஒரு தேவை இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்தார். சரிஹர், இதற்கான ஒரு தீர்வை நாம் அல் குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் தேடுகின்ற பொழுது சில செய்திகள் நமக்கு தென்பட்டது. இறைத்தூதர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு குறித்து நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சுமார் 950 ஆண்டு காலங்கள் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். மக்கள் மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். சமூகத்திற்கு தேவையான அந்த முன்னேற்றத்திலும் மிக முக்கியமான பங்கு வகித்தவர்கள் இறைத்தூதர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு செய்திகள் குறித்து அல் குர்ஆனில் பல இடங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதில் ஒரு செய்தி, இறைத்தூதர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள், இரண்டாம் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்பதாகவும் அவர்களுக்கு சொல்லப்படும். அவ்வளவு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்தில் நடந்த மிகப்பெரிய வெள்ள பிரளயத்திற்கு பிறகு மிக முக்கியமாக மனித சமூகத்தையும் படைப்பினங்களையும் கட்டமைத்ததில் மிக முக்கிய பங்கு வைத்தவர்கள் இறைத்தூதர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்.
இதே சமயத்தில் அவர்களுடைய மக்கள் மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்து வைக்கிறார்கள். பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்தான். வெகு விரைவில் இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன், ஆகவே நீங்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கூற, அதற்கு தகுந்தது போன்று ஒரு கப்பலை அவர்கள் தயார் செய்கிறார்கள். அந்த கப்பலில் படைப்பினங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஒவ்வொரு சோடியை அவர்கள் அந்த கப்பலில் அவர்கள் ஏற்றிக்கொண்டார்கள். அதற்கு பிறகு அந்த வெள்ள பிரளயத்திற்கு பிறகு அந்த கப்பல் ஒரு இடத்தில் தரை தட்டியது. அதற்கு பிறகு அந்த வந்த மக்களும் அந்த படைப்புகளும் இந்த புதிய உலகத்தை கட்டமைத்தன என்பதாக அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு இந்த செய்தி சுட்டி காட்டப்படுகின்றது. இதே செய்தியை உள்ளடக்கி ஒரு செய்தியையும் பார்க்கிறேன். ஆப்பிரிக்காவில் கானா என்கின்ற ஒரு நாடு, எபே நோவா என்கின்ற ஒருவர், இதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை கொண்டவர். நோவா என்பது பைபிளில் கூறப்படக்கூடிய ஒரு பெயர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மற்றும் ஒரு பெயர் அது. நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்கிறோம், பைபிளில் நோவா என்பதாக குறிப்பிடப்படும். அந்த எபே நோவா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் வெகு விரைவில் இந்த உலகம் அழிந்துவிடும், ஆகவே மக்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று கூறிக்கொண்டு டிசம்பர் 25 கடந்த 2025 ஆண்டு டிசம்பர் 25 அன்று உலகம் அழிந்துவிடும் என்பதாக சில வருடங்களாக மக்கள் மத்தியில் இந்த செய்தியை பரப்பி, நான் மக்களை காப்பாற்றப் போகிறேன், வெள்ள பிரளயத்திலிருந்து மக்களை காப்பாற்றப் போகிறேன், அதற்காக நான் 10 கப்பல்களை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்காக நீங்கள் நிதி உதவி தாருங்கள் என்பதாகெல்லாம் கூற, பகுத்தறிவற்ற மூட நம்பிக்கையில் மிகுந்த அந்த நாட்டு மக்களும் பலர் ஏதேனும் ஒரு வகையில் கடவுளின் பெயரால் ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கின்ற வரைக்கும் ஏமாறக்கூடியவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். மக்கள் தங்களுடைய சொத்துக்களையும் கூட விற்று அதற்காக அதில் முதலீடு செய்தார்கள். கடைசியில் உலகம் அழியவில்லை. இறுதியாக சமீபத்தில் 1-2 நாட்களுக்கு முன்பதாகத்தான் அந்த கானா அரசு அந்த மனிதரை கைது செய்திருக்கிறது. பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் ஏமாற்றியிருக்கிறார் என்கின்ற வகையிலும் அவரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த செய்தி ஒரு புறம் இருக்கு. இந்த செய்தியை படிக்க நேர்ந்த காரணத்தினால் சொல்கிறேன். ஆக இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலில் இருந்து வெள்ள பிரளயத்தின் பொழுது கப்பல் மூலமாக அதற்கு பிறகு புதிய உலகத்தை உருவாகுவதற்கு காரணமாக இருந்த நபியில் மிக முக்கியமானவர்கள் இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அது குறித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் அல் முஃமினூன் 23வது அத்தியாயம் 28 மற்றும் 29வது வசனங்களில் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
இதஸ்தவைத்த அந்த வமம் மஅக அலல் ஃபுல்கி ஃபகுலில் ஹம்துலில்லாஹ் அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறிவிட்டு தொடர்ந்தும் சொல்கிறான். வகுர் ரப்பி அன்சில்னி முன்ஸலம் முபாரக்கம் வ அன்த கைருல் முன்சிலீன். ஸதக்கல்லாஹுல் அலியில் அலீம். அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்களும் உங்களோடு இருக்கக்கூடியவர்களும் அந்த கப்பலில் உங்களை சரி செய்து சரியான முறையில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்தி கொண்ட பிறகு நீங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். எப்படிப்பட்ட அல்லாஹ் என்றால், அநியாயக்காரர்களிடத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விட்டானே அத்தகைய அல்லாஹுவை நீங்கள் புகழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறிவிட்டு மேலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகிறார், நபியே நீங்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்யுங்கள், எங்கள் இறைவா அருள் வளம் பொருந்திய ஒரு இடத்தில் எங்களை நீ தங்க வைப்பாயாக, இறங்கச் செய்வாயாக, ஏனென்றால் தங்க வைப்பதில் நீ மிகச்சிறந்தவன் என்பதாக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த செய்தி அல் முஃமினூன் என்கின்ற அத்தியாயத்தில் நமக்கு பதிவு செய்யப்படுகின்ற மிக அழகான முறையில். இந்த விஷயத்திலிருந்து நாம் சில விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், ஒரு காரியம் நமக்கு நடைபெற வேண்டும் என்றால் நாம் அதற்காக சரியான முறையில் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகிறான். நீங்கள் கப்பலில் சரியான முறையில் உங்களை நிலைநிறுத்தி கொண்ட பிறகு என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அப்படி என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும் என்றால், நம்முடைய பொருளாதார தரம் மேம்பட வேண்டும் என்றால், நம்முடைய வணக்க வழிபாட்டினுடைய தரங்கள் மேம்பட வேண்டும் என்றால், நாம் அனுபவங்களிலிருந்து பாடத்தை பெற்றுக்கொண்டு நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதன் மூலமாக சுட்டி காட்டுகின்றான். நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய வணக்க வழிபாடுகள் சரியாக இருக்க வேண்டும், முன்பை விட மேம்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறை சில வருடங்களாக ஒரே மாதிரியாக சென்று கொண்டே இருக்கிறது என்றால் அதிலிருந்து சற்று மேம்பட வேண்டும் என்றால் அதற்குண்டான முயற்சிகளில், அதற்குண்டான தேவைகளில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகின்றான். ஆக நம்மை நாம் முதலாவதாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நிலையிலிருந்து வேறு ஒரு நிலைக்கு மாறுகிறோம் என்றால் அந்த மாற்றத்திற்கான எல்லா இழப்புகளையும், எல்லா ஏற்றங்களையும், எல்லா இறக்கங்களையும், எதிர்வரக்கூடிய எல்லா எதிர்ப்புகளையும் நாம் எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கு சுட்டி காட்டி விடுகின்றார்.
இந்த இழப்புகள் எதிர்ப்புகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றார். ஆக நாம் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும். நம்முடைய ஏற்றத்திலும் நம்முடைய உயர்விலும் அல்லாஹ் என்கின்ற அந்த சிந்தனை வருகின்ற பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் பொறுப்பு சாட்டி விட்டோம். ஆகவே நம்முடைய எல்லா வகையிலான ஏற்றத்திலும் அல்லாஹ் தான் நமக்கு வழிகாட்டுகின்றான், உதவி செய்கிறான் என்கின்ற சிந்தனை நமக்கு அங்கு மேலோங்கி இருக்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவதாக இந்த பிரார்த்தனையை நாம் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகாகவும் நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இந்த பிரார்த்தனை ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகம் வ அன்த கைருல் முன்சிலீன். என் இறைவா, என்னை ஒரு உன்னதமான இடத்தில் தங்கச் செய்வாயாக, என்னுடைய நிலையை நீ மாற்றி விடுவாயாக, ஏனென்றால் நீ தங்கச் செய்வதில் மிகச்சிறந்தவன் என்பதாக, வாழ்வளிப்பதில் மிகச்சிறந்தவன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாம் அந்த துஆவை அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சிரமங்களிலிருந்து விடுபட்டு வேறு ஒரு நல்ல நிலைக்கு நம்மை உயர்த்தி விடுகின்றான். இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்தோர்களையும் எப்படி அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாத்து வேறு ஒரு இடத்தில் தங்க வைத்து அவர்களை புதிய உலகத்திற்குண்டான காரணகர்த்தாக்களாக எப்படி அல்லாஹ் ஆக்கினானோ அதுபோன்று நம்முடைய தனி மனிதனுடைய வாழ்க்கை தரத்தையோ அல்லது வணக்க வழிபாட்டினுடைய தரத்தையோ பொருளாதாரத்தினுடைய தரத்தையோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மாற்றி அமைத்து விடுவான். இந்த பிரார்த்தனையை நாம் அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய நிலை மாற வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயங்கள் அவசியமாக இருக்க வேண்டும். தயாரிப்புகளில் முன் திட்டங்களை நாம் வகுத்திருக்க வேண்டும் ஒன்று. அல்லாஹ்வை சார்ந்து அல்லாஹ்வினிடத்தில் உதவி தேடி அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ள வேண்டும் இரண்டு. அடுத்ததாக நாம் இந்த பிரார்த்தனையை கை கொள்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய தரத்தை மாற்றி விடுவான் என்பதாக நமக்கு அல் குர்ஆன் மூலமாக மிக அழகாக சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு விஷயமும் கூட, ரமலானுடைய காலகட்டம் என்பதால் இந்த பிரார்த்தனைகளையும் திக்ருகளையும் நாம் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும், வளமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றோம். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 50வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் அழகான முறையில் அழகிய முறையில் ஒது செய்துவிட்டு ஒது செய்து முடித்த பிறகு பின்வரக்கூடிய இந்த துவாவை அவர் ஓதுகின்றாரோ அவரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொர்க்கத்தில் 8 வாசல்கள் இருக்கின்றது, அவர் எந்த வாசல் வழியாக சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த வாசல் வழியாக அவர் சொர்க்கத்திற்கு நுழைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு ஹதீஸ். இது இந்த ஹதீஸை விட இன்னும் கூடுதலாக சில வாசகங்கள் வெவ்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அஹ்மது, தாரமி, அபு ஷைபா, அபு யஅலா, தபரானி போன்ற பல்வேறு நூல்களில் ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த செய்தியை அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நான் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்தேன். அவர்கள் ஒது செய்துவிட்டு ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை செய்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரார்த்தனை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியையும் கூடுதலாக அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக இந்த இரண்டு துஆவையும் ஒன்றாக இணைத்து நான் உங்களுக்கு இப்பொழுது சுட்டிக்காட்டுகின்றேன். அழகான முறையில் ஒது செய்தல் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். எந்த அழகான முறை என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகிய முறையில் ஒது செய்தார்களோ, ஒவ்வொரு உறுப்புகளையும் 3 முறை கழுவி நம்முடைய உடலை சுத்தமாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஒது செய்யக்கூடிய முறை என்பது அழகான முறை, சுன்னத்தான முறை என்பது அழகான முறை என்பதாக இங்கு வரையறுக்கப்படுகின்றது. அதாவது நம்முடைய மணிக்கட்டுகளை 3 முறை கழுவிக்கொள்ள வேண்டும், நம்முடைய வாயை 3 முறை கொப்பளித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய விரல்களால் குறைந்தபட்சமாக விரல்களால் பிரஷ் செய்து கொள்ள வேண்டும், நாசிக்கு 3 முறை தண்ணீர் ஊற்றிக்கொள்ள வேண்டும், முகத்தை முழுவதுமாக 3 முறை கழுவிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய கரங்களை மணிக்கட்டு வரைக்கும் முழுவதுமாக 3 முறை 2 கைகளையும் கழுவிக்கொள்ள வேண்டும். தலைக்கு முழுவதுமாக ஒரு முறையாவது நாம் மசகு செய்ய வேண்டும். கால்களை குதிகால் உள்பட கரண்டை வரைக்கும் நல்ல முறையில் தேய்த்து கழுவிக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் நிதானமாக நிறுத்தி எவர் ஒருவர் ஒது செய்கிறாரோ அது அழகான ஒது செய்த முறை என்பதாக நமக்கு பொருள் கொள்ளப்படுகின்றது. இப்படி ஒருவர் அழகான முறையில் ஒது செய்து விட்டு ஒது செய்து முடித்த பிறகாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்பதாக அந்த தஷஹூதையும் ஓதிக்கொள்ள வேண்டும். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் பஸ்மலா, அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு இந்த தஷஹூதை என்று சொல்லக்கூடிய அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிய பிறகு அல்லாஹு மஜ்அல்னி மினத் தவ்வாபின் வஜஅல்னி மினல் முத்தத்தஹீரின் வ இபாதிக் வமின் இபாதிக்க சாலிஹீன் என்கின்ற துஆவை ஒருவர் ஓதிக்கொள்ள வேண்டும். என் இறைவா, என்னை பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக, என் இறைவா, என்னை பரிசுத்தவான்களிலிருந்து உள்ளமும் புறமுமாக, என் உள்ளமும் என்னுடைய அகமும் அகமும் வெளிப்புறமும் இருபுறத்திலும் எனக்கு பரிசுத்தத்தை நீ தந்து விடுவாயாக, உன்னுடைய நல்ல அடியார்களில் என்னை இணைத்து விடுவாயாக என்கின்ற ஒரு துஆவை அவர் ஓதுகின்றவர். ஓதுவதின் மூலமாக சுவனத்தின் 8 வாசல்களில் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் அவர் சுவனத்திற்குள் சென்று விடலாம். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலிருந்து கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஹதீஸ் இந்த துஆவோடு, அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபின் வஜஅல்னி மினல் முத்தத்தஹீரின் வ மின் இபாதிக்க சாலிஹீன் என்கின்ற துஆவோடும் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி ஃபபாரிக் லி ஃபீ ரிஸ்கி ஆமீன் என்கின்ற துஆவை எவர் கூடுதலாக ஓதுகின்றாரோ அவருக்கு இந்த உலகத்திலும் ஒரு சொந்த வீட்டிற்கான வாய்ப்பை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். எப்பொழுதெல்லாம் ஒது செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் கூடுதலாக ஒரு 30 வினாடிகள் நேரம் ஒதுக்கி கொண்டு இந்த துஆவை முழுவதுமாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இறைவா, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. இறைவா, நான் வசிப்பதற்கு என்னுடைய இல்லத்தை நீ விசாலமாக்கி தருவாயாக. இறைவா, என்னுடைய வாழ்வாதாரம் எதுவெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ அதிலெல்லாம் எனக்கு நீ அருள்வளம் பொழிவாயாக என்கின்ற துஆவை நாம் கூடுதலாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதாக அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அஹ்மது ஷரீஃபில் இதைவிடவும் கூடுதலாக ஒரு துஆவும் இருக்கின்றது. எதை வேண்டுமானால் ஓதிக்க. ஆக இந்த பிரார்த்தனையை நாம் முழுவதுமாக ஓதிக்கொள்கின்ற பொழுது நகரங்களிலும் சரி, பெரும்பாலும் நகரங்களில் ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு வசிப்பதற்கு சொந்த இல்லம் என்பது ஒரு எட்டாத கனியாக, ஒரு மிக பெரும் கனவாகவே இருக்கின்றது. நகர்ப்புற பகுதிகளில் எத்தனை லட்சங்கள் என்பது இப்பொழுது குறைந்து போய் சில கோடிகள் அளவிற்கு அவருடைய இல்லத்திற்கு தேவையான ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் வணக்க வழிபாடுகளின் மூலமாக அல்லாஹ்வினிடத்தில் நம்முடைய தேவைகளை முன்வைக்கின்ற பொழுது அதற்குண்டான வழிகளை அல்லாஹ் நமக்கு காட்டி தந்து விடுகின்றான். முதலில் சிந்தனை வேண்டும். நமக்கு ஒரு இல்லம் வேண்டும் வாழ்வதற்கு. நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் மன நிறைவோடு நிம்மதியாக. விசாலம் என்பது மிகப்பெரிய அளவிலான பரப்பளவுகளை கொண்ட வீடல்ல. எவ்வளவு சிறிய வீடாக இருந்தாலும் நமக்கு மன நிம்மதியை எதுவெல்லாம் தருகின்றதோ அதுவெல்லாம் விசாலமான இல்லங்கள். யோசித்து பாருங்கள், எத்தனையோ ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டியிருப்பாங்க, ஒரே ஒருத்தர் தான் வசிப்பார், நிம்மதி இருக்காது.
ஆனாலும் ஒரு சிறிய அறை 10க்கு 10 வசிக்கக்கூடியவர்களுடைய உள்ளமும் நிம்மதியாக இருக்கும். அது அவரவர்களுடைய மனதை பொறுத்தது, அவரவர்களுடைய சிந்தனையை பொறுத்தது, அவரவர்களுடைய போதும் என்கின்ற அந்த எண்ணத்தை பொறுத்தது. நாம் அல்லாஹ்விடத்தில், அதனால்தான் இங்கு சுட்டி காட்டப்படுகின்றது, எனக்கு எதையெல்லாம் வாழ்வாதாரமாக தருகின்றாயோ, நல்ல மனைவியாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், சிந்தனைகளாக இருக்கட்டும், பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எது இருந்தாலும் அந்த ரிஸ்கில் எனக்கு நீ அருள்வளம் புரிந்துவிடு, பரக்கத் செய்துவிடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுது, ஒலு செய்துவிட்டு இந்த துவாவை நாம் கேட்கின்ற பொழுது, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எப்படி அல்லாஹ் மஜஅல்னி மின தவ்வாபின் என்கின்ற துவாவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, சொர்க்கத்தின் 8 வாசல்களில் எதில் வேண்டுமானாலும் நாம் உள்ளே நுழைந்து விடுகின்றோமோ, அதுபோல இந்த உலகத்தில் நமக்கான வசிப்பதற்கான ஒரு வீட்டை அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்படுத்தி தந்து விடுகின்றான். இந்த துவாவை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் நாம் ஆழமாக நாம் பதிந்து கொள்ள வேண்டும். இரண்டு துவாக்கள் ஒன்று. அதற்கு முன்பதாக நல்ல சிந்தனை. நாம் எதை, நமக்கு என்ன காரியம் கைகூட வேண்டுமோ அந்த காரியம் குறித்து உண்டான சிந்தனையும் திட்டமிடுதலும் மிக அவசியம். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ்வினிடத்தில் பொறுப்பு சாட்டுதல், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருத்தல். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நாம் தொழுகையின் பக்கம், பள்ளியின் பக்கம் நம்மை திசை திருப்பிக் கொள்ள வேண்டும். கடந்துவிட்ட ரமலானில் இருந்தவர்கள் இந்த ரமலானில் எந்த அளவிற்கு இருப்பார்கள், இருக்க மாட்டார்கள் என்பது நாம் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ரமலானை நாம் முழுவதுமாக அடைவதற்கு வணக்க வழிபாட்டு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு நாம் மார்க்கம் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை மிகச்சரியான முறையில் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா கேட்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செயல்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பயனுள்ளதாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.